சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சிறிய சம்பவம் வந்து யாருக்குள்ளது அப்படின்னா, நம்ம BIBLE TREASURE YouTube சேனலில் நம்மளோடு பிரயாணித்து கொண்டு வருகிற ஒரு சகோதரியாகிய வினோதினி அப்படின்னு ஒரு சகோதரியுடைய டெஸ்டிமோனி. அவங்களுக்கு எப்படி தேவன் ஒரு வார்த்தையை தியானிக்க எந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்கள வந்து நடத்தினார் அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அந்த சகோதரி உடைய ஆலயத்தில் ஒரு நாள் ஒரு ஜெபக்கூட்டம் நடக்கும்போது இந்தியாவிலேருந்து ஒரு பாஸ்டர் வந்திருக்கிறாங்க. அவங்களும் பேசுகிறாங்க மைக்கில், அவங்க சர்ச்சோடைய போதகரும் மைக்கில் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து எந்த வசனத்தை எடுத்து பேசுனாங்க அப்படின்னா, யோவான் 13:14, ஆண்டவரும் போதகரும் ஆகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ இந்த பொதுவாகவே சர்ச்சில் வந்து நம்ம வசன பகுதியை சொன்னால் எல்லாரும் உடனே பைபிளை திருப்பி வசனத்தை எடுப்போம்ல. அப்படி அந்த சகோதரி எடுக்கும்போது லூக்கா 7வது அதிகாரத்தை தான் அவங்க எடுத்திருக்கிறாங்க. அதுக்குள்ளே வசனம் முடித்து அவங்க வந்து பிரசங்கத்தை கண்டினியூ பண்ணதுனால அந்த சகோதரி சரி போதும், இனி வந்து வசனத்தை தேடிக்கிட்டு இருந்தால் நம்ம பிரசங்கத்தை மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அந்த லூக்கா 7வது அதிகாரத்திலேயே லூக்கா பகுதியை எடுத்துகிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அப்போது போதகர் வந்து ஒருவர் கால்களை நம்ம ஒருவர் கழுவணும், இது வந்து கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க எதிர்ச்சியாக அவங்க வந்து பைபிளை வந்து பார்க்குறாங்க. அப்போது லூக்கா 7வது அதிகாரம் 44வது வசனம் அவங்க கண்ணில் படுது. அவங்க வந்து மெனக்கிட்டு வசனம் வரிசையாக வாசிச்சுட்டு வந்து 44வது அதிகாரத்தை வசனத்தை வாசிக்கலை. அவங்க வந்து எதிர்ச்சியாக பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த வசனம் கண்ணில் படுது. எந்த வசனம்னா லூக்கா 7:44, ஸ்திரீயின் இடமாய் திரும்பி சீமோனை நோக்கி, இந்த ஸ்திரீயை பார்க்கிறாயே, நான் உன் வீட்டில் பிரவேசித்தேன், நீ என் கால்களுக்கு தண்ணீர் தரவில்லை, இவளோ கண்ணீரினால் என் கால்களை நனைத்து தன் தலைமயிரினால் அவள்களை துடைத்தாள் அப்படின்ட்டு. அப்போது அந்த சகோதரிக்கு ஏதோ ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. அவங்களும் கால்களை கழுவுகிறது குறித்து தான் பேசுகிறாங்க. இவங்க இப்போ வாசிக்கிற பகுதியும் கால்களை கழுவுகிறதை குறித்து தான். ஆனால் ரெண்டும் வேறு வேறு அதிகாரம், வேறு வேறு சிச்சுவேஷனில் நடக்கிற ஒரு காரியம். அப்போது அந்த சகோதரிக்குள்ள கர்த்தர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அவங்களே அறியாமல் கண்ணை மூடி அப்போ வந்து கர்த்தர் வந்து கற்றுக் கொடுக்குறாரு அவங்களுக்கு. ஸ்திரீ வந்து எப்படி தன்னுடைய பாவங்களை எல்லாம், தன்னுடைய எல்லா பாவங்களையும் எப்படி வந்து நம்ம வந்து ஆட்டுக்குட்டியோட ரத்தம் வந்து சிந்தப்பட்ட பாவம் போதுன்னு நினைக்கிறோமோ, அது மாதிரி அந்த ஸ்திரீயோடைய பாவம் எல்லாத்தையும் கண்ணீராக தேவனுடைய சமூகத்தில் ஊற்றிட்டாங்க. அதை ஊற்றி கழுவுனதுனால அந்த ஸ்திரீ வந்து சமாதானம் பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு கர்த்தர் வந்து அவங்க கிட்ட வந்து சொல்கிறார். அப்போது இவங்களுக்கு வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு என்கவுண்டர் வந்து நடந்ததில்லை, இது எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னு அந்த சகோதரி சொன்னாங்க. அப்போது அவங்களுக்குள்ள என்ன தோணுது அப்படின்னா, அப்போ நீங்களும் அதை நீங்கள் வந்து நான் கால்களை கழுவுனது போல் நீங்களும் கழுவுங்கன்னு நீங்கள் சீஷர்கிட்ட சொல்கிறீங்க. இப்போ இந்த கால்களை இப்படி கழுவுறது தான் உண்மையான பாவத்தை அறிக்கையிட்டு அந்த பாவத்தை ஊற்றி தேவ சமூகத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மாறணும்னு நீங்கள் தான் கற்றுக் கொடுக்குறீங்க. இது ரெண்டுமே நீங்கள் தானே சொல்கிறீங்கப்பா, நான் வந்து எதை எடுத்துக்க அப்படின்னு அவங்க கேட்கும்போது அப்படின்னு அவங்க ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க இருதயத்தில் என்ன நம்ம கண்ணை மூடிக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம், நம்ம ஊழியர் உடைய பேச்சை கேட்காம நமக்குள்ளேயே நம்ம இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கோமே, இதை வந்து இப்போ இப்படி கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு அவங்க கண்ணை திறந்து ஊழியர் பேசுகிறத கவனிக்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க இருதயம் திரும்பவும் கண்ணை மூடி இந்த தியானத்திற்குள்ளே போன்னு அவங்கள வந்து வாஞ்சிக்குது. அப்போ மறுபடியும் வந்து அவங்க ஆசை நிமித்தமாக மறுபடியும் கண்ணை மூடுறாங்க. ஏற்கனவே வந்து இந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னா இடைவெளி அப்படின்னு போடுவாங்க. முதல் பகுதி அப்படியே கண்டினியூஷனாக இருக்கும். அப்படியே அவங்க அந்த சகோதரி சொன்னாங்க, நான் வந்து எந்த பகுதியில் கர்த்தர்ட்ட ஒரு கேள்வியோடு நிறுத்தினேனோ அதோடைய தொடர்ச்சி மாதிரியே இருந்தது. நான் மறுபடியும் கண்ணை மூடும்போது கர்த்தர்ட்ட வந்து என்னப்பா நீங்கள் தானே ரெண்டையுமே சொல்லியிருக்கீங்கன்னு நான் கேட்டேன். அப்போ கர்த்தர் சொன்னார், நான் வந்து நீ அதாவது எப்படி அந்த ஸ்திரீ தன்னுடைய கால்களை கழுவி என்னுடைய கால்களை கழுவி வந்து தன் பாவத்தை மன்னித்தாலோ அப்போ அதே போல் நீங்களும் ஒருவருடைய பாவங்களை இன்னொருவர் மன்னித்து என்னோட பங்காளர்களாக மாறுங்க. ஏன்னா சீஷர்களுடைய கால்களை கழுவி அவர்களை வந்து தங்களுக்குள்ள தனக்குரியவர்களாக தேவன் வந்து மாற்றிக்கொண்டார் இல்லையா? அதுபோல இந்த ஸ்திரீ எப்படி தன் பாவங்களை கழுவினாலோ, தன் பாவங்களை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் மன்னிப்பு பெற்றுக்கொண்டாலோ, அப்படி ஒருவர் பாவங்களை ஒருவர் கழுவி நீங்கள் வந்து உங்களை வந்து எனக்குள்ள பங்காளர்களாக மாறுங்க. அதுதான் உண்மையான சுத்திகரிப்பு, வெளிப்பிரகாரமாக சொல்லி கொடுக்குற சுத்திகரிப்பு. ஏன்னா சர்ச்சில் வந்து எல்லாருமே அப்படி தானே பண்ணுறாங்க. நம்ம இந்த ஈஸ்டரை ஒட்டி பார்த்தீங்கன்னா பொதுவாக அநேக சபைகளில் பெரியவர்களுடைய கால்களை கழுகுறது அந்த வழக்கமாக இருக்கிறது. அதாவது இதே மாதிரி தான் அந்த சகோதரி சபையிலும் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அந்த சகோதரி அதை கேள்வியாக தேவ சமூகத்தில் வைக்கும்போது வெளியரங்கமாக கழுவப்படுகிறது அது வந்து கழுவுதல் இல்லை, உள்ளுக்குள்ளேருந்து பாவத்தை மன்னித்து அவர்களை வந்து தங்களுக்குள்ளே சேர்த்து கொள்ளுகிறது தான் உண்மையான அந்த கால்களை கழுகுற அனுபவம்னு கர்த்தர் கற்றுக் கொடுத்தாராம். ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த சகோதரி வந்து சந்தோஷமாக அது வந்து சொல்லும்போது.
அப்போ இப்படி தான் கர்த்தர் நம்மளோடு இடைப்படுவார். எப்போ நம்ம கூட பேசுவார், இந்த தருணத்தில் தான் பேசுவாரா அப்படிலாம் கிடையாது. அந்த சகோதரியால் எப்படி வந்து தொடர்ந்து அந்த கண்ணை திறந்து தன்னை சுற்றி நடக்கிற காரியத்தை பார்க்கக்கூடாதபடி எப்படா கண்ணை மூடி திரும்பவும் அந்த தியானத்திற்குள்ளே போகலான்னு ஒரு இழுப்பு இருக்குல்ல, ஒரு உந்துதல் இருக்குல்ல, ஒரு வாஞ்சை இருக்குல்ல, அப்படி தான் வந்து வேத தியானங்கிறது இருக்கும். நம்மளையே அறியாமல் அந்த வார்த்தை நம்மளை போட்டு ஐயோ இதை தியானிக்கணும், அதை தியானிக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை நம்மளுக்குள்ளே கொண்டு வரும். அதுதான் இந்த வந்து வேத தியானம். அந்த சகோதரி சொல்லும் போது ரொம்ப மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட சொன்னாங்க. அதான் ஆவியின் சந்தோஷம். அதாவது எனக்கு தேவன் ஒன்று கற்றுக் கொடுத்துருக்கிறார், எனக்கா கற்றுக் கொடுத்தாரு, என்கிட்டயா கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு நம்மளை நினச்சி நம்ம நொந்த நாட்கள் போய் என்கிட்ட கர்த்தர் பேசினாரு, நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது பார்த்தீங்களா? அதான் ஆவியின் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா நீங்களும் மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னொரு காரியத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் தான் அந்த ட்ரெஷரை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறீங்க, மற்றவங்க கண்டுபிடிக்கலை. அதனால் அதோடைய சந்தோஷம் முழுசாக உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒருவேளை இப்படி கர்த்தர் என்கிட்ட வெளிப்படுத்தினாரு நீங்கள் யார்கிட்டயாவது சொல்லும்போது, ஓ அப்படியா அப்படின்னு சில நேரம் ரியாக்ட் பண்ணாங்கன்னா வருத்தப்படாதீங்க. எவ்வளோ பெரிய காரியத்தை நான் சொல்லியிருக்கேன், இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு. உங்களுக்கு வெளிப்படுத்தினதுனால தான் உங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியுது. அவங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியாததுனால அதை ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. ஒரு நாள் கர்த்தர் அவங்களுக்கும் கற்றுக் கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு கிடைச்ச ரெவலேஷன் சின்ன ரெவலேஷன், இது சாதாரணமானது, இது எல்லாருக்கும் தெரியக்கூடியது அப்படின்னு அதை வந்து குறைவாக மதிப்பிடாதீங்க. சின்னதோ பெருசோ எல்லா ரெவலேஷனும் கர்த்தர் நமக்கு கொடுக்கறது, அது நமக்குரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை பாதுகாத்துக் கொள்வோம். God bless you.